சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எத்தனையோ நாட்கள் நடக்காத விஷயங்களை கூட நடத்தி தரக்கூடிய, இன்னும் எவ்வளவோ மனசில் சொல்ல முடியாத வேதனைகள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் போக்கி நமக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அன்றாடவே பெண்கள் ஓதிக்கொள்ள வேண்டியதாக இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். எல்லாருக்குமே இது சிறந்தது தான், பெண்களுக்கு இன்னும் சிறந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா நபி அவர்களிடத்துல வந்து இதை கேட்கும் போது பெண்களுக்கு இது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நபி அவர்களும் இதை வளமையாக ஓதியிருக்காங்க. அதுவும் ஒரு நாளுடைய காலையை ஆரம்பிக்கும் போது கூட இதை ஓதி ஆரம்பிப்பாங்க. ஒரு நாளுடைய இரவை முடிக்கும் போது இதை ஓதி முடிப்பாங்க. அப்போ ஒரு திக்ரை கொண்டு ஒரு நாளை ஆரம்பிக்கிறாங்க, ஒரு திக்ரை கொண்டு ஒரு நாளை முடிக்கிறாங்கன்னா அந்த திக்ரை எவ்வளோ சிறப்பானதாக இருக்கும். ஒரு நாளுடைய ஆரம்பம் முடிவுங்கிறோம், அதை நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். ஒரு நாளுடைய முடிவு அப்படிங்கிறது நமக்கு தூங்குறதுக்கு முன்னாடிங்கிறது ஒரு சின்ன மரணத்துக்கு நம்ம போகிறதுக்கு சமம். அப்போ ஒரு மரணத்தை முடித்து மறுபடியும் காலையில் எந்திரிக்கும் போது கூட அதை ஓதிருக்காங்கன்னா ஒரு மனிதன் உயிரோடு இருக்கக்கூடிய எல்லா நாட்களும் எல்லா காலமும் ஆரம்பமும் இறுதியும் இந்த திக்ராக இருக்கணும்னு அர்த்தம். அதுக்காகத்தான் நபி அவர்கள் இந்த திக்ரை அப்படி ஓதிருக்காங்க. இன்னும் அது மட்டும் கிடையாது, இந்த திக்ரை வந்து பார்த்தீங்கன்னா சஹாபாக்கள்லாம் மலை ஏறும்போது கூட இதை ஓதிவிட்டே ஏறுவாங்களாமா. அந்த அளவுக்கு அல்லாஹ்வை எந்த நொடி வேணா ஒருத்தவங்க புகழலானா இந்த ஒரு திக்ரை ஓதிவிட்டா போதும், எல்லா கணமும் சிறந்த வார்த்தைகளில் புகழ்வதற்கான அம்சங்கள் கொண்ட திக்ராக இருக்கு. இன்னும் அல்லாஹிற்கு இந்த சூரியன் உதயமாகக்கூடிய வானம் பூமியை விட மிகவும் பிடித்தது இந்த ஒரு திக்ராக இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு நிகழ்வு சொல்லணும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து கேட்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, எனக்கு ஒரு வேலை ஆட்கள் வைத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு. எதுக்காக வேலை ஆட்கள் கேட்குறாங்கன்னா, அந்த சமயம் வந்து போர் நடந்த சமயமா இருந்துச்சு. போர்ல என்ன ஆயிருக்கு, நபி அவர்களுடைய குடும்பத்தினரும் வந்து பங்கேற்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்கள்லாம் யாரெல்லாம் போர்ல கலந்து அடிபடுறாங்களோ காயப்படுறாங்களோ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, அவங்களுக்கு தேவையான சப்போர்ட் செய்வாங்க, அவங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்கறது, சாப்பாடு சமைக்கிறது, இந்த மாதிரி தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பெண்கள்லாம் அப்போது போர்க்களத்துல கலந்துப்பாங்க. ஏன்னா போர் அப்படிங்கிறது ஊருக்குள்ள நடக்காது, ஊரை விட்டு வெளியே நடக்கும். அப்போ வெளியே போய் தங்கியிருந்து சண்டை போடணும்னா தேவையான பொருள்லாம் எடுத்துட்டு போய் பெண்கள் தான் வந்து ஆண்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி வந்து அப்படி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு தீக்காயம் ஆயிருது ஃபாத்திமா நாயகி அவர்களுக்கு கையில. அந்த காயம் வந்து பார்த்தா ஆறவே இல்லை. ஏன்னா வந்து போரும் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க, அப்போவும் அந்த புண்ணு இருந்துக்கிட்டே இருக்கு. நீங்க சொல்லுங்க, கையில ஏதாவது தீக்காயம்லாம் இருந்தா நமக்கு லைட்டா தொட்டாவே எரியும். அதே வந்து பெரிய காயமெல்லாம் ஆயிட்டா நம்மளால வேற எதையுமே யோசிக்க முடியாது, அது வலிச்சுக்கிட்டே இருக்கும், எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், எந்த வீட்டு வேலையும் செய்ய முடியாது. அதனால அவங்களுக்கு அந்த கையை வச்சுட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, உங்களுக்கு தான் காயம் இருக்கு, நீங்க வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாது, போய் உங்க தந்தையிடம் வந்து அடிமை பெண்ணை விலைக்கு வாங்கிக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா போர் முடிஞ்சப்ப அடிமை பெண்கள்லாம் வந்திருப்பாங்க, அவங்கள யாரையாவது விலைக்கு வாங்கிட்டு வந்து வேலைக்கு வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க.
அதனால ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போய் கேட்குறாங்க நபி அவர்களிடத்துல. அந்த சமயத்துல நபி அவர்கள் வீட்டில் இல்லை. அதுக்கப்புறம் திரும்பி வந்ததுக்கப்புறம் இரவு நேரத்துல என்ன பண்றாங்க, இதை சொல்லித்தராங்க. என்னன்னு ஃபர்ஸ்ட் காரணம் கேட்குறாங்க. இதுதான் வந்து காரணம்னு சொல்லிட்டு தன்னுடைய தந்தையரிடத்துல அவங்க சொல்றாங்க. சொன்ன உடனே இந்த திக்ரை சொல்லி கொடுத்து உங்களுக்கு வேலையாள்லாம் தேவையில்லை, இந்த திக்ரு போதும், எவ்வளோ பெரிய மன கஷ்டம், துன்பம், துயரம், உடல் நோய் எது இருந்தாலும் சரி, இந்த திக்ரை கொண்டே அல்லாஹ் உங்களுக்கு தீர்வு கொடுத்துருவான். நாள் முழுவதும் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், சஞ்சலங்கள் எதெல்லாம் தடுங்களாயிட்டு இருந்தோ அதை அனைத்தையுமே நீக்கி அதை உங்களுக்கு மறுநாளே அல்லாஹ் சரி பண்ணி வைப்பான்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த திக்ரு தான் நாம் வளமையாக ஓதக்கூடிய சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இன்னும் சில அறிவிப்புல வலா ஹவுலா வலா குவத்தை இல்லா பில்லாஹி வந்திருக்கு. அப்ப நபி அவர்கள் ஒரு நாளுடைய ஆரம்பத்திலையும் கடைசியிலையும் இந்த திக்ரை ஓதியிருக்காங்க. இன்னும் ஒரு மனிதர்களுடைய எல்லா கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் இந்த திக்ரு போக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாம நீண்ட நாளாக தடைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு காரியத்தை கூட இதை ஓதிவிட்டு இறுதியாக நம்ம துவா செய்திருப்பது தான் அந்த காரியமும் கைகூடும்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த திக்ருகள் தான் துவாக்கள் ஏற்படுவதற்கான, துவாக்கள் மறுக்காமல் ஏற்கப்படுவதற்கான திக்ருகளாக நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்து முறை ஓதினால் போதும் உங்களுடைய துவாக்கள் மறுக்கப்படாதுன்ட்டு. அப்ப இந்த திக்ரை ஓதி பல்வேறு பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதனால வளமையாக இரவு நேரத்திலையும் காலை நேரத்திலையும் இதை வந்து தொடர்ச்சியாக ஓதிவாங்க. அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.